வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு. ஐயய்ய! ஹாய் மாரி தம்பி, வாடா வாடா. என்னடா பண்ணிட்டு இருக்க மாரி தம்பி? Ganesan, hi sister, good night. Good night, good night Sasi அக்கா. புஷ்டி லுக்கு டிஃப்ரெண்ட் அப்படின்னா என்னடா? ஹாய் சசி, ஹாய் விக்கி, என்ன பண்ணிட்டு இருக்க விக்கி? சொல்லு. சாப்பிட்டாச்சா? ரெண்டு பேரும். மிளகா பொடி இன்னொரு டைம் வச்சுன்னு தான் படுக்கணும். மிளகா பொடி வச்சாதான் இது சரியாகும் போல. அப்பதான் இந்த இருமலுக்கு இருமலுக்கு ஒரு அருமருந்து. எப்பாடா. கடைக்கு போயிட்டு வரேன் அக்கா. ஏன்டா வந்த உடனே கடைக்கு போறான்டா. சாப்பிட்டாச்சா சசி அக்கா? ஃபர்ஸ்ட் லைக் என்று சொன்னேன். ஃபர்ஸ்ட் லைக்கா? டே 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 பா. சரிடா. சசி, நம்ம வீட்டில் இட்லி சாம்பார் அமாவாசை ஸ்பெஷல். ஓ ஐசி, இன்னைக்கு இல்லை, நேத்துந்து அமாவாசை. இன்னைக்கு முடிஞ்சிருக்கும் ரெண்டு மணிக்கு சம்திங். இப்போதான் வேலை முடிஞ்சிச்சு. அப்படியா? சரிடா. ஃபேன் ஆஃப் பண்ணா வேக்குது. ஒரே இரும்பலாக இருக்குது. டேப்லெட் போட்டால் சரியாயிடுமான்னு பார்த்தா இதை அது ஒரு நாலு, இது ஒரு மூணு, ஏழு மாத்திரை ஆகி போயிடும். அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. காலையில் போட்டு அப்புறம் படுத்துருவோம். ஸ்க்ரீனை டபுள் டச். இந்த இங்கே இருக்கிற அந்த வட்டம் ஃபுல்லாக சரியாயிடுச்சுன்னா போதும்டா கொப்பளம். சசி, நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு? நான் புளி ரசம் வச்சு பச்சரிசி சாப்பாடு கொள்ள கொள்ள கொள்ளன்னு வச்சேன். சூப்பராக இருந்துச்சு. பாப்பா உருளைக்கிழங்க வறுத்து வச்சுருந்தா. அவ அவள் உருளைக்கிழங்கு போட்டு அவள் சாப்பிட்டுட்டு இருக்கா. நான் வந்து அதை சாப்பிடல. ரசமும் பச்சரிசி சாப்பாடும் மட்டுமே சாப்பிட்டேன். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டினியூவாக இனிமேல் நம்மளோட சேனலில் லைவ் வரும், மறக்காமல் எல்லாரும் வந்துடுங்க. வேம்புதுரை வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா? ஃபேனை ஒன்றா நம்பர் வைக்கட்டுமா? இரண்டு பேரும். ஓகே, இந்த காத்தாச்சு போதும். கார்த்திக் வணக்கம் வணக்கம் கார்த்திக் தம்பி வாடா. சசி சமி சமையல் செய்வாளா சசி? ஆ இன்னைக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை மட்டும் தான்டா அவ பண்ணா. இனிமேல் தான் சாப்பிடணுங்க. அப்படியா? ஒன்பது மணி ஆச்சு, சாப்பிடலாம்ல? சாப்பிடுங்க. சாப்பிடாதவங்கெல்லாம் சாப்பிட்டு லைவ் பாரு. வணக்கம் தம்பி கார்த்தி தம்பி, வணக்கம் வணக்கம் வணக்கம். கையெல்லாம் கருப்பாகி போச்சு இந்த பனி காலத்தினால். வணக்கம் ரோஜா டார்லிங். வணக்கம் ரோஜா டார்லிங், வணக்கம் வணக்கம். இரண்டு பேரும் பாளையத்தம்மன் படம் போட்டிருக்காங்க கேடிவில, பாத்தீங்களா மக்களே? இப்போது வேலை முடிந்தது. அப்படிங்களா? சரிங்க சரிங்க. சரி, சேஃபா வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடுங்க. திவ்யா திவ்யா ஹாய் திவ்யா வாங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. டுவெண்ட்டி பேர் இருக்கிறீங்க, செவன் லேக்ஸ் தான் இருக்குது. பத்து லைக் இருந்தால் கூட பரவாயில்ல. வணக்கம்ங்க விக்கி. வணக்கம் வேம்புத்துறை சார். வணக்கம் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுக்கு லைக் போடணும்? சரி போடாட்டி லைவை பார். சீக்கிரம் வாங்க, ஹாஃப் அன் ஹவர் தான் லைவு. டக்குன்னு வந்துருங்க. சசி ஊருக்கு வந்த காடை செஞ்சு தரியா சசி? காடை தானே செஞ்சுக்கலாம்டா, விடுறா. சரியா, கண்டிப்பா செஞ்சு தரேன்.
உங்களுக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செஞ்சு தர போறேன்? ம் சொல்றா. மணிகண்டன் ஜெயந்தி வாங்க. ஒன் ஃபோர் த்ரீயா? I love யூவா? ஏண்டா இது கூட தெரியாத முட்டாளாடா நான் இது வரைக்கும் காடே சாப்பிட்டதில்லை சசி. அப்படியா? சாப்பிட்றலாம் வீடு. நான் செஞ்சு தரேன், நீ சாப்பிடுவேன். ஓகே. ஒருத்தவங்க நம்பர் கொடுத்த காலையிலேருந்து அந்த நம்பர் சுவிட்ச் ஆஃப். ஐயோ! நான் ரீசார்ஜ் பண்ணலைங்க. அதாவது இந்த நம்பர் நார்மல் கால் வராது. புரியுதுங்களா? என்னோட விக்கி கொடுத்த நம்பர் நான் ரீசார்ஜ் பண்ணல. ஏன்னா ஒய்ஃபை வீட்டில் இருக்கிறதுனால வாட்ஸ்அப் மட்டும் தான் வரும். வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா முந்நூறு முந்நூறுரூபா என்னால் ரீசார்ஜ் பண்ண முடியல. டிவிக்கு ஆயிரம் ரூபாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைலுக்கு அறநூறுபா என்னால் ரீசார்ஜ் பண்ண முடியல. அதனால நார்மல் கால் வராது வேம்புதுரை சார். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் கால் கூப்பிட்டுங்க வரும். Double okay Sasi. Okay. Hello Sasi அண்ணி, குட் நைட். ஏ வந்த உடனே குட் நைட்டா Tamil? Good night, good night. அதனால கலாய்க்காதீங்க வேம்புதுரை சார், கலாய்க்காதீங்க. சிரீனு ஸ்க்ரீனு சிரீனும். கால் போய் போகாதா சசி? ரீசார்ஜ் பண்ணா பண்ணலன்னா புதுசாக ஆச்சரியமா இருக்கு சசி. ஆமாம், ரீசார்ஜ் பண்ணலைன்னா இப்போலாம் போகாது. நீ வேணா இப்போ நான் செல்லு அங்கே தான் வச்சுருக்கேன். நீ வேணா கூப்பிட்ற விக்கி, நார்மல் கால் வருதா பாரு. டவரெல்லாம் பார்த்துக்கோ, எல்லாமே இருக்குது. வேணா நீ இப்போ கூப்பிடு, வராது. அதே வாய்ஸ் கால் கூப்பிடு பாரு, வரும். நான் இப்படியே வச்சுருக்கேன், நீ கால் கூட பண்ணிப்பாரு. ஹாய் புகழ்மணி வாங்க. புகழ்மணி தீபி விளாக்ஸ் வாங்க. எப்படி இருக்கீங்க? உன் மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறேன். வேண்டாம், நீ சொன்னது ரொம்ப thanks போ. தீபி விளாக்ஸ் ஹாய். உன்னைய ரீசார்ஜ் பண்ணுறேன். டேய் உங்கள் அம்மால நான் நல்லா கேட்டுருவோம். வந்து நல்லா கமெண்ட் போட்டாலே பரவாயில்ல, நாசுக்கா போடாதடா, நல்லா கேட்டு போடுவேன். மூஞ்ச பாரு இப்ப. அட ஆமா சசி. ஆ இப்போ கூப்பிடு, நார்மல் கால் வரும் பாரு. நார்மல் கால் இல்லை, வாய்ஸ் கால். சரியா? சிறப்பு நேரடியிலா காட்டுவியா? டேய் போடா. மேக்கப் இல்லாமல் பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அண்ணி. அப்படியா? Thank you thank you. உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் தான் மேக்கப் இல்லாமல் வந்து கொண்டிருக்கிறேன். உடல் நலம் சரியானதுக்கப்புறம் என்னோட பழைய சாம் சசியை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இரண்டு பேரும் தீபி சாப்பிட்டமா? நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஹாய் தாய் தலைவி, சௌக்கியமா? சௌக்கியம். ம். பாத்தியாடா இப்ப வருதாடா விக்கே? நார்மல் கால் வராதுடா. ஹலோ. இதான் நிரந்தரமணி. ஆமா. சாலுமா எங்க? டேய் சாலுமா ஃபோன் நம்பர் கொடுக்குறேன் இரு, அவ கொடுக்க சொன்னா. சாலுமா போய் நிறைய முத்து காயம் இருக்கிறது, முகத்தில் காயம் இருக்கிறதா? அதெல்லாம் சரியாயிரும். முத்த காயம் இருக்கிறதா? அடா லூசு பையலே, அது கரெக்டா போடுறா. கட் பண்ணிட்டியா? Okay okay. ஏன்னா முந்நூறுரூபா என்னால் ரீசார்ஜ் பண்ண முடியல. இதுக்கு முந்நூறு, இதுக்கு முந்நூறு, டிவிக்கு ஆயிரத்தி இரநூறு. மாதம் மொபைலுக்கும் டிவிக்கே ரெண்டாயிரம் ஆகி போயிடுது. நான் என்னத்தை பண்ணுறது? வீட்டு வாடகை ஏழாயிரத்தி ஐநூறுரூபா மாதம், அதுக்கே பத்தாயிரம். அது போக நான் வீட்டு செலவு எப்படி பார்ப்பேன்? ஹாய் டார்லிங், எப்போ தான்? அப்படியா? சாப்பிட்டுட்டு இருக்கியா? கொத்து பரோட்டா சாப்பிடு சாப்பிடு. மாசமா ஆறு மாசமாகி தவிச்ச இந்த சசி செல்லத்துக்கு. ஆ ஃபேனை கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணுறேன். சாலம்மா நம்பர் சென்ட் பண்ணுங்க. எப்பா அவ்வளோதான், என்னை சாவடிச்சு போடுவாங்க அவங்க வீட்டுக்காரு. இன்கமிங் கால் மட்டும் வருமே சசி. இன்கமிங் கால் இப்போ கட் பண்ணிட்டான் போல.
இப்பெல்லாம் ஒரு ஒரு வாரம் இல்லை ரெண்டு நாள் மிஞ்சி போனா.
ஆ ஆ
யார் கூப்பிட்டா?
விக்கி அண்ணன் தான். நம்பர் கொடுங்க பேசலாம். நீ ஏன் இது பண்ணு, சு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி கொடுத்துட்றேன். எங்கள் தெருவில் ரோடு போடுறாங்க, ஒரே ஜல்லியாக தட்டிட்டு இருக்காங்க எங்கள் ஒரு கிராமத்தில்.
ஆனா நம்ம வீட்டுக்கு முன்னாடி போடலையா? ஆனா நம்ம வீட்டு முன்னாடி போடலையா? காசு இல்லையா?
நான் பல நாள் சொல்லிட்டேன், போ வெளியே போ, லைவ் பேசும்போது வராதன்ட்டான். நான் உங்கள் நம்பர் வாங்கி கால் பண்ண மாட்டேன், இதில் சாலுமா நம்பர் வாங்கி பேச பேசிட்டாளா? ஆமாம். பசங்க என்ன படிக்கிறாங்க சிஸ்டர்? ஒருத்தி எட்டாவது படிக்கிறா, ஏழாவது படிக்கிறா,
ஆ.
ஆறாவது. வேக்கு திருப்பி பேனை புரி கொஞ்ச நேரம் அப்படியே இரும்பல். என்ன படிக்கிறாங்க சிஸ்டர்? கிஷோர் கேக் ஹாய். இந்த இடத்துல தான் கிச்சு கிச்சு மூட்டு தான், என்ன பண்ணுன்னு தெரியல. மூச்சு விட முடியாமல் அப்படியே பிளாக் ஆகி இரும்பலாக வருது. Hi beauty, how are you? Already இருக்க நம்பருக்கே பேச டைமா பத்தலை. ஆமாடா, நீ மன்மத குஞ்சி, அதனால உங்ககிட்ட நிறைய நம்பர் இருக்கா லூசு பையனே.
பையனை சென்ட் பண்றேன். நீ பண்ணிட்டாலியா பார்க்கலாம், அதுவும் பண்றியான்னு. நீ எப்போ பண்றியோ அப்பதான் என் பையனை உனக்கு தூக்கி காட்டணும்னு பார்க்குறேன் வாட்ஸ்அப்பில். அடுத்த மாதம் வெயில் ஸ்டார்ட் ஆகுது சசி. அடையப்பா, இந்த இந்த டைம்லேயே அப்படித்தான்டா இருக்குது. பாசமலரே சாப்பிட்டியா? எப்படி இருக்க பாசமலரே? ஏ பாசமலரேன்னு என்னை கூப்பிட்றது ஒரே ஒரு அண்ணே, அதாவது ஜம்மு காஷ்மீரில் இருக்க மணிவண்ண அண்ணன் தான். நீங்கள் யாருப்பா புது ஐடி வரீங்க? நாளைக்கு எப்போ நேரம் இருக்கும் பாசமலரே? அண்ணே நாளைக்கு ஒன்பது மணிக்கு ஃப்ரீயாக தானே இருப்பேன். அப்போ மணிவண்ண அண்ணனா நீங்கள்? அப்படிதான் நினைக்கேன். ஆமாம் மாமி, ஆன்ட்டி நம்பர் பொண்ணுங்க நம்பருக்கு. ஆ பார்த்துக்க, அதே அண்ணன் தானே. கரெக்ட். என்னண்ணே புது ஐடியா இருக்கு? மெம்பர்ஷிப் பேசலாம்னு சொல்லுங்க. மெம்பர்ஷிப் போடு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது. திலீப் திலீபன் உடம்பு உடம்ப பார்த்துக்கோங்க வா. சரிப்பா பார்த்துக்கிறேன். அதே அண்ணன் தான். நாளைக்கு நான் கால் பண்ணுறேம்மா பாசமலரி. கண்டிப்பாக பண்ணனே, கண்டிப்பாக பண்ணனே. எப்படின்னா இருக்கு ஜம்முன்னு வெயிலெல்லாம்? என்ஜாய் பண்ணுங்க. சரி நாளைக்கு பண்ணுறியா இல்லையான்னு பார்க்குறேன். இல்லைன்னா உன்னை நடுமடையில் நங்கு நங்கு நங்குன்னு வச்சிருவோம் கல்யாணத்தில் வந்து பார்த்துக்க. உடம்பு சரியில்லையா? ஆமாண்ணே, ஒரே இரும்பலாக இருக்குது. பெட்டில் படுத்தா அப்படியே மூச்சு அடைக்குதுண்ணே. மூச்சு அடைச்சி அப்படியே இரும்பலாக வருது. ஒரு சில டைம்ல செத்துருனான்னு கூட எனக்கே பயமாக இருக்குண்ணே. நைட் ஒரு மணினே நான் லீவில் இருக்கேன் வீட்டில். அப்படியானே? ஓகேண்ணே ஓகேண்ணே. அண்ணியெல்லாம் நல்லா இருக்காங்களா? நீங்க சூப்பரா இருக்கீங்க அக்கா. Thank you Sasi. அந்த கருப்பு நாய் திருப்பி துரத்தி சசி. அப்படியா? அப்படியா? சரி சரி சரி, பார்த்துக்கலாம் விடு. அந்த கருப்பு நாயை துரத்துற அளவுக்கு ஏன்டா நீ போய் அது வாயில கோல வைக்கிற? வீட்டில் எல்லாரும் நலமா? அங்கே எல்லாரும் நலமா? எல்லாருமே நல்லா இருக்காங்கண்ணா. எப்பண்ணா லீவுக்கு வீட்டுக்கு வந்தீங்க? சொல்லவே இல்லை பாருங்க எவ்வளோ நேரம். டேய் தம்பி போ. மறுபடியும் எப்போ லீவு முடிய போகுதுனே? நாளைக்கு சொல்கிறேம்மா எல்லாம். ஓகேண்ணே ஓகேண்ணே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நான் புளிக்குழம்பு சாப்பாடு சாப்பிட்டேன். நான் எதுவும் பண்ணவில்லை சசி. அப்படியாடா? அப்போ ஒரு நாளைக்கு அந்த நாய்க்கு என்ன பண்ணுறேன்னா, குண்டு பிஸ்கெட் குண்டை வாங்கி வச்சிரு. அது பிஸ்கெட் நினச்சிரு கவ்வும் போது அது படான்னு வச்சுட்டு ஆரம்பிச்சிருச்சுடா எப்பா ச இருமுட. நைட் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் இருக்கு. யார் சசி அவர்? அவரா மணிவண்ணன் அரு அண்ணான்னு சொல்லிட்டு அவர் அவரும் ஆர்மி மேன் தான். அவர் ஜம்மு காஷ்மீர்ல இருக்கார். நீங்கெல்லாம் எனக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி கிடைச்ச உண்மையான உறவு அவர். உங்களை மாதிரின்னு வச்சுக்கோங்க, உங்களை மாதிரி தங்கமான மனசு. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க.
சீக்கிரம் வாங்க. ஐம்பதாவது லைக்ஸ், முப்பதாவது லைக்ஸ் யாருப்பா? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணாதவங்க ஸ்க்ரீனை தெரியுற என்னோட ஃபேஸை பார்த்து டபுள் டச் பண்ணுங்க டக்கு டக்குன்னு. இந்த பிம்பிள்ஸ் என்னைக்கு தான் வரப்போகுது? உங்களுக்கு எத்தனை ரிலேஷன் இருக்காங்க? எனக்கு இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க ஃபுல்லாக உண்மையான ரிலேஷன் தான். ஏடா லோரியல் க்ரீம் யூஸ் பண்ணுங்க. லோரியல் க்ரீமை அதை வாங்க. ஏன்டி ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு, ஃபேன் ஆஃப் பண்ணால் வேகுது, ஃபேன் ஆஃப் பண்ணுனா இருமல் வருது. என்னதான் பண்ணிட்டோம். எல்றி அம்மா, எல்றி சத்த.
எனக்கு திருப்பி வச்சுக்கிறேன் விடு.
நான் சரி திருப்பி வச்சுக்க. மிளகா பொடி வைக்கலாமான்னு பார்க்க. மிளகா பொடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் இப்படியே பிடிச்சோம்னா சரியா போயிடுதுன்னு சொல்கிறாங்க. அப்படியாச்சும் வச்சு பார்க்குறேன் இருங்க. மத்தியானம் ஒரு டைம் வச்சேன், ஓரளவு க்யூராக இருந்துச்சு. இப்பயும் ஒரு டைம் வச்சு பார்க்கணும். நீங்கள் டக்குன்னு வாங்க. அவன்லாம் செத்துட்டான், செத்துட்டான், அவன் செத்துட்டான். அவனும் செத்துட்டான், அவன் கட்டப்பை கருப்பி செத்துட்டான். அவன் பையன் ஒன்று பிட் பாக்கெட் அடிக்குது, ஒன்று பிராத்தல் கேஸில் உள்ளே போயிடுச்சான். இரவு என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டதா? ரசம் சாப்பாடு. நான் போய் மிளகா பொடி வைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை வாஷ் பண்ணுங்க. மாமி நான் இப்போ ஹோட்டல் போகிறேன், ஒரு புடி. நீ புடிடா எப்பா, நீ போட்டி சோறா, நாங்கள் இல்லாதவங்க என்ன பண்ணுறது? இருபத்தோராவது லைக் போட்டியா? சரி. என்னடா பன்னெண்டுல நிற்கிது எப்பா இங்க? விஜய் படத்துல கில்லி விஜய் ஒரு நாய். ஆமா ஆமா, இங்க போறேன்னு சசி. அப்படியா? அடி அப்படிலாம் வைக்காதடா, அதெல்லாம் கால பைரவர் சாமிடா. விட்றா, அது குலைச்சா குலைச்சிட்டு போட்டு பிஸ்கெட் கிஸ்கெட் போகாம அதை வாங்கி போட்டு பழகு. அப்படியே உன்னை பார்த்தா அது கம்முன்னு ஆயிரும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வாங்கி போட்டு பாரு, சரியாயிரும். மணிகண்டன் அசோக் ஹாய்ப்பா. பத்து ரூபாய் செலவு பண்ணு, அந்த நாய் நமக்கு விசுவாசம் ஆயிடும். சரியா? நான் கோடி ரூபாய் விசுவாசம் பண்ணியே கோடி ஒரு எப்படி சொல்றது, கடனே இல்லாம வச்சிருந்த ஒரு நாய் வந்து விசுவாசமே இல்லாத ஒரு நாய் அடுத்த முண்டாட்டிக்கு ஆசைப்பட்டு ஓடி போச்சு அந்த நாயே. நீ ப நீ பத்து ரூபாய் செலவு பண்ணி அந்த நாயை பத்திரமா பார்த்துக்கோடா. மில்க் இருக்கா? மாலை வணக்கம் மேடம். இருமலுக்கு புழுங்கல் அரிசியும் ஒரு நான்கு மிளகும் வாயில் போட்டு அடக்கி கொண்டால் இருமல் சரியாகிவிடும். எல்லாமே செஞ்சு பார்த்துட்டேன்ப்பா. ஆமா மாமி, இப்படியே சொல்லிக்கிட்டு உசு உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலமாக்கிட்டீங்க. ஏய், நான் எங்கடா உன்னை ரணகலமாக்குனேன்? அருப்பி பலூன் கஞ்சா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருப்பா சசி. அப்படியா? சரி சரி. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. அவ்வளோதான், நான் லைவ் கட் பண்ண போகிறேன் மக்களை. இரும்பலுக்கு நான் போய் இப்போ வைத்தியம் பண்ணணும். இல்லைன்னா வச்சுக்க நான் நைட்டில் தூங்க முடியாது. இந்த இடத்துல தான் இனிமே வந்து கண்டினியூவாக லைவ்ல வரும், லைவ் வருவேன். எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? பணக்காரன் பணக்காரன் சொல்லி, ஆமாடா உனக்கு என்ன, உங்க அம்மாவும் அப்பா உனக்கு சொத்து சேர்த்து வச்சுங்கிறாங்க, சொத்து பத்துக்கு இது பிரியா அறுபது தௌசண்ட் சம்பாதிக்கிறா, நீ டுவெண்ட்டி தௌசண்ட் சம்பாதிக்கிற, ரெண்டு பேரும் சேர்த்தனா அறுபது தௌசண்ட். சாமி போட்டோ பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? செம்ம சூப்பராக இருக்குங்க சாமி, எல்லாமே செம்மையா இருக்கு. செக்கு வேணும். ஆமாப்பா கண்டிப்பா தான். அந்த என்னது அது பேர் என்னடி, மூச்சுக்குழாய். உண்மைதான். ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மாசம் தான், கொரோனா டைம் தானே, ரெண்டாயிரத்தி இருபதுல மூச்சுக்குழாய் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனேன். திருப்பூர்ல இருக்கக்கூடிய டிஎஃப்எம் ஹாஸ்பிட்டல். அங்க மூச்சுக்குழாய் சுருங்கி இருக்கு, அதனாலதான் உங்களுக்கு இருமல் வந்து கண்டினியூவா வருதுன்னாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இப்போ ஏதோ எனக்கு மூச்சு குழாயில பிரச்சனை தான், அது எனக்கு நல்லாவே தெரியுது. சரிதா? கண்டிப்பா ஒரு நாள் அது அந்த டாக்டர்கிட்ட போனா என்னான்னு பாருங்க. பன்னெண்டு மணிக்கு தான் டாக்டர் வருவாரு. ஆனா கோழி கூப்பிடே டோக்கனை போட்டுருவாங்க. கூட்டமா இருக்கும். அந்த டாக்டர் ஃப்ரீயாவே இருக்க மாட்டார். அதுதான் ஒண்ணு அந்த டாக்டர் கிட்ட எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். பன்னெண்டு மணிக்கு வர டாக்டரு காலையில நம்ம நாலு மணில இருந்து போய் உட்கார முடியுமா? அதுதான். ஆனா அப்படி வெயிட் பண்ணி பார்த்தாலையும் ஆஹ் என்ன ஒண்ணுன்னா டாக்டர் ஃபீஸு கம்மி தான். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வாங்குறாரு. ஆனா மருந்து மாத்திரைல நம்ம பட்ஜெட் ஒரு டூ தௌசண்ட்குள்ள முடிஞ்சிருது. ஆஹ் எனக்கு கூட சாமி சென்ட் பண்ணார் வேம்புதுரை சார் சசி. அப்படியா? Myself also same, myself also same problem. அப்படியாம்மா? அப்படின்னா நோ ஜம்பர்னா என்னடி? சசி மூச்சுக்குழாய் சுருங்கியிருக்கா சசி? ஆடா ஆமாடா, அதுக்கு தான் எனக்கு தொடர்ந்து இருமல் வந்துட்டே இருக்கு. எல்லாம் இருந்தாலும் நிம்மதி இல்லையே. நிம்மதி தானா வருமா? வரும். சரியா? நிம்மதி வரதும் வராதும் நம்ம கையில இருக்கு. நம்ம நிம்மதியை தேடி போகவே தேவையில்ல. நம்ம தான் நிம்ம நம்ம கையில தான் நம்ம நிம்மதி இருக்கு. அப்படியா?
மறுபடியும் அந்த டாக்டரை பார்க்கறதுக்கு என்னைக்கு டைம் கிடைக்குமோ, இல்லை இங்கேயே தி- தர்ம இல்லை மறுபடியும் நம்ம இங்கேயே திருப்பூர்லேயே போய் பார்க்கலாமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் கண்டிப்பாக பார்க்கணும். மறுபடியும் எனக்கு ஏதோ மிகப்பெரிய பிரச்சனை மூச்சு குழாயில இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியுது. நீ அஸ்வினியை பார்க்க போறியா? போயிட்டு வா. ஏன்னா இப்படி படுத்தாவே இப்படி மூணாவது டைம் மூச்சு இழுத்து விடும்போது என்ன ஆகுதுன்னா அப்படியே கப்புன்னு அடைக்குது. அதான் காசு பணம் காதல் கார் பங்களா இருந்தாலும் என்ன பண்ண, இல்லைன்னா இந்த எடுபட்ட நாசமா போன நார பையன் சூனித்தை கிணித்தை பண்ணி வச்சிட்டானா என்னன்னு தெரியல. அதுதான் புரிய மாட்டேங்குது. என்ன போட்டு தள்ளிட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும், போட்டு தள்ளிட்டா எல்லாத்தையும் எடுத்துன்னு எஸ் ஆயிடலான்னு பிளான் பண்ணிட்டானான்னு தெரியல. என்னவோ தெரியல, அந்த கடவுளை தான் பார்க்கணும். சரி, நான் இப்போ இதுக்கு மேலே நான் இருமிட்டு இருந்தேன்னா நான் நைட்டுக்கு தூங்க முடியாது, காலையில் எந்திரிக்க முடியாது, பிள்ளைக்கு ஸ்கூலு. அதனால.